ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான அப்டேட்டுங்க. கெட்டிமேளம் சீரியலில் வந்து இன்னும் வரக்கூடிய எபிசோடில் எப்படி வரப்போகுதுன்னு பார்க்கலாமா? ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து ரகுவரனோட கிரகப்பிரவேசத்துக்கு வந்து எல்லாமே கூடிடுறாங்க. ஒவ்வொருத்தங்களும் ஒவ்வொரு வேலையாக வந்திருப்பாங்க. ஆனால் வந்து கிரகப்பிரவேசத்தில் பார்த்தீங்கன்னா வந்து வெளுத்து வாங்கிடுறாங்க நம்ம அஞ்சலி துளசி ரெண்டு பேருமே சேர்ந்து. அது மட்டும் இல்லாமல் ரகுவரனை நீலாம் ஒரு அண்ணனா இப்படிலாம் நீ இருப்பேன்னு சொல்லி நாங்கள் கொஞ்சம் கூட யோசிச்சு பார்க்கல. உன்னோட சுயநலத்துக்காக இப்படி அம்மாவை ஏமாற்றி கையெழுத்து வாங்கிட்டு வந்திருக்கேன். அவங்கள்ட்ட இப்படி வந்து என்னோட கிரகப்பிரவேசத்துக்கு பணம் வேணும்னு சொல்லி கேட்டிருந்தா கூட அவங்க கொடுத்துருப்பாங்களே. இப்படிலாம் வந்து ஏமாற்றி வாங்குற அளவுக்கு நீ மோசமானவனா? நாங்கள் வந்து இப்போ தான் உன் சுயரூபத்தை பார்க்குறோம்னு சொல்லி துளசி ஒரு பக்கம் வந்து ரொம்பவே பேசுவாங்க. அதை கேட்டு வந்து அஞ்சலி வந்து அக்கா இவங்கிட்டலாம் பேசுறது வேஸ்ட்டுக்கா, உனக்கெல்லாம் கொஞ்சம் கூட குற்ற உணர்ச்சியா இல்லையே, பாட்டி இப்படி உடம்பு சரியாமல் இருக்காங்க, அவங்களே பார்க்கறதுக்காக பணம் வச்சுருந்தா நீ வந்து அந்த பணத்தை எடுத்து இந்த மாதிரிலாம் நீ பண்ணிக்கிட்டு இருக்க, கொஞ்சம் கூட உனக்கு இந்ததே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு வந்து அஞ்சலி அவங்களுக்கு வந்து பேசிக்கிட்டே இருப்பாங்க. ரொம்பவே வந்து அஞ்சலிக்கு வந்து கத்தி நீலாம் வந்து நல்லா இருக்கவே மாட்டேன், இந்த வீடு வந்து இப்போ தானே எப்படி கிரகப்பிரவேசம் பண்ணுறேன்னு எனக்கு தெரியுது, அடுத்தவங்க பணத்தில் வந்து பண்ணுறதுக்கு எல்லாம் நல்லா தான் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் வந்து ஊரில் இருக்க எல்லாத்துக்கும் பத்திரிக்கை வச்சுருக்க, எங்களையெல்லாம் வந்து ஒரு வார்த்தை கூட கூப்பிடல, நாங்களாம் உங்களுக்கு வேண்டாதம்மா ஆகிட்டோம்னா அப்படின்னு சொல்லி ரொம்பவே பேசுவாங்க. என்னதான் பேசினா ரகுவரனுக்கு உரைக்க போகிறது கிடையாது. ஒரு வழியாக வந்து கேசவனுக்கு கூட உரைச்சாலுமே வந்து ரகுவரனுக்கு உரைக்கிறது கிடையாது. ஏன்னா ரகுவரன் வந்து பணம் தான் சொல்லி எல்லாமே வாழ்க்கைன்னு சொல்லி முடிவு பண்ணிட்டார். அது மட்டும் இல்லாமல் வந்து ரகுவரனோட ஒய்ஃப் ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. அஞ்சலி துளசி அது மாதிரிலாம் நீங்கள் நினைக்காதீங்க, நான் உங்களுக்கு நான் இருக்கேன் அப்படின்னு, அண்ணி நீங்கள் எதுவும் சொல்ல வேண்டாம் விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க ஒரு பக்கம். மறுபக்கம் பார்த்தீங்கன்னா வந்து துளசி வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. சரி நடந்து நடந்துருச்சு வா அஞ்சலி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாம் நீ ஏமா இங்கே வந்து சமையல் கேட்ரிங்க்கு வந்திருக்க, இதெல்லாம் கொஞ்சம் கூட உனக்கு அசிங்கமாக இல்லையாம்மா, ஏமா நான் இருக்கும்போது நீ ஏமா கஷ்டப்படுறேன்னு சொல்லிட்டு துளசி ஒரு பக்கம் ஃபீல் பண்ணுறாங்க. அஞ்சலி ஒரு பக்கம் அம்மா ஏமா என்கிட்ட சொல்லாமலாம் இப்படி பண்ணுறேன், உனக்கு பணம் நம்மளுக்கு தேவையான பணம் நான் சம்பாரிச்சு தரேன், நீ வந்து கவலைப்படாதம்மான்னு சொல்லி சொல்கிறாங்க. அஞ்சலி ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து இதெல்லாம் வந்து ரொம்பவே யோசிக்கிறாங்க. ஏன் வந்து இப்படிலாம் இருக்காங்க ரகுவரன், ஏன் வந்து இப்படிலாம் இருக்காங்கன்னு சொல்லி யோசிக்கிறாங்க. துளசி ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வெற்றிக்கிட்ட ஏன் இப்படி மாறினாங்கன்னு சொல்லி தெரியலன்னு சொல்லும்போது துளசியை பற்றி பார்த்து வந்து வெற்றி சொல்கிறாங்க, இதுக்கெல்லாம் பணம் தான் துளசி காரணம்னு சொல்லிட்டு இதுக்கு பணம் தான் மேடம் காரணம் அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து வெற்றிக்கு வந்து ஒரு ஃபோன் வருது. யாருன்னு பார்த்தா வந்து இந்த திருடனவன் வந்து இங்கே தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது வந்து தியா பாப்பாவை கடத்தினவே அங்கே தான் இருக்கான்னு சொல்லி ஃபோன் வருது. வெற்றி வேகமாக போயிடுறாங்க. அங்கே பார்த்தா அவனை வந்து காணோம். கரெக்டாக வந்து அவன் அப்போ தான் வந்து மிஸ் ஆகியிருப்பான். இது ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு. மறுபக்கம் பார்த்தீங்கன்னா வந்து தியா பாப்பாவை கடத்தின பற்றி வந்து மீனாட்சியை பற்றின எல்லா தகவலுமே ஒரு பக்கம் வந்து தெரிய வரப்போகுது. இன்னும் வரக்கூடிய எபிசோடில் வந்து இந்த மாதிரி அப்டேட் தாங்க வரப்போகுது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வந்து மகேஷ் வந்து அஞ்சலி கழுத்தில் வந்து கண்டிப்பாக வந்து தாலியை வந்து கட்டியே ஆவேன், கண்டிப்பாக வந்து அவ கழுத்தில் நான் தாலி கட்டி ஆகணும் அப்படின்னு சொல்லி ரொம்பவே பிடிவாதமாக இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து கண்டிப்பாக வந்து அஞ்சலி கழுத்தில் வந்து தாலி கட்டியே ஆகணும். அது மட்டும் அதெல்லாம் இல்லாமல் வந்து அவளை வந்து என் பொண்டாட்டியை வந்து நான் வாழ வச்சே தீருவேன், அவள் என்ன தான் முடிவு சொன்னாலும் சரி அவளை நான் என் பொண்டாட்டியை வந்து வாழ வச்சே தீருவேன், அவள் இல்லாத வாழ்க்கை எனக்கு கிடையாதுன்னு சொல்லி திருப்பி மீண்டும் டைலாக்லாம் சொல்கிறாங்க. இனி வரக்கூடிய எபிசோடு எப்படி இருக்கும்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாமா ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள்.